அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி ஐயப்பன் kalachakkram. நான் உங்கள் மலையாள மாந்திரீகர் N.N.சந்திரகுமார். ஓம் காகத்வஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இந்த காணொளி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் அன்றாட வழிபடுகிற வாராகியும் இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தாருக்கு நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாள் அமைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக இந்த காணொலி பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பெரும்பாலும் அரிதாக இருக்கக்கூடிய ஒரு தகவல். யாரும் இந்த காணொலியில் சொல்லியிருக்காங்களா என்னன்னு தெரியல, சொல்லி சில காணொலியில் வந்திருக்கோம். இருந்தும் ஒரு அரிதான தகவல் ஒன்று. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா விஷயங்களையும் எங்களால் ஏற்றுக்க முடியுது சாமி, நீங்கள் சொல்லுற விஷயங்கள் ஓரளவுக்கு எங்களால் ஏற்றுக்க முடியுது. இன்னும் ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, அது எனக்கு காணொலியாக நீங்கள் வெளியிட்டீங்கன்னா என்ன மாதிரி சந்தேகங்கள் இருக்கிறவங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும்னு சொன்னாங்க. சரி, நான் வெளியிடுறேன்னு சொன்னேன். புதையல் இருப்பது உண்மையா? என்ன இப்படி ஒரு கேள்வி? புதையல் இருப்பது உண்மையான்னா என்ன விளக்கம்? ஒன்றும் புரியல. புதையல் இருப்பது உண்மை. சரி, உண்மைங்கிறீங்க, அதுக்கு என்ன ஆதாரம்? கீழடி அகழ்வாராய்ச்சி. தொல்லியல் துறை என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, கீழடி அகழ்வாராய்ச்சின்னு ஒன்று பண்றாங்க. மதுரைக்கும் பக்கத்துல கீழடிங்கிற ஒரு ஊராட்சிக்கிற, அது ஊராட்சியா என்னன்னு தெரியல, அந்த கீழடிங்கிற ஊர்ல அகழ்வாராய்ச்சி தொல்லியல் துறை வந்து அந்த ஆராய்ச்சி பண்றாங்க. ஆராய்ச்சி பண்ணும் பொழுது ஏறத்தாழ முன்னோர்கள் வந்து ரொம்ப நாகரிகமாக வாழ்ந்ததற்கான தடயங்கள் அங்க இருக்கு, மார்க்கெட்டு சந்தைகள் அங்க இருந்ததற்கான தடயங்கள் இருக்கு, மன்னர்கள் வாழ்ந்ததுக்கான அரண்மனைகள் அங்க இருக்கு. இந்த மாதிரி ஆதி காலத்துல இங்க மானிடர்கள் வாழ்ந்தாங்கன்னு சொல்லி தொல்லியல் துறை ஆதாரபூர்வமா நிரூபிக்கும். அப்ப அங்க இருந்த கஜானாக்கள், அங்க சேகரிக்கப்பட்ட பொன் பொருட்காசுகள் எங்கெங்க வைக்கப்பட்டுச்சுங்கிற விஷயத்த தொல்லியல் துறை துல்லியமா வெளியிடுறாங்க. அப்ப என்ன நடந்திருக்கு இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, இந்த யுகம் பிறண்டிருக்கு. எப்போ பிறண்டிருக்குன்னா யுகம் அழியப்பட்டிருக்கு. அது ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியா, பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியா, ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் இந்த உலகம் அழிஞ்சிருக்கு. அதுக்கு பிறகு திரும்ப உயிர் பெற்று மானிட ஜென்மங்கள் வந்திருக்கு. அப்ப அவங்க பயன்படுத்தின பொருள்கள் பூமிக்கு அடியில பிதையப்பட்டு அங்கைக்கங்க இருக்கிற விஷயங்களை தான் புதையலாக சொல்லப்படுகிறது.
சாமி வண்டியை வளைக்க
அப்ப அந்த புதையல் இங்கே இருக்கு.
சஸ்பென்ஸ்.
இந்த புதையல் யாருக்கு கிடைக்கும்?
நல்ல இந்த பன்னிரெண்டு ராசிகளில் யாருக்கு நல்ல இடங்களில் குரு பகவான் ஆட்சியா இருக்கிறாரோ, செவ்வாய் பகவான் ஆட்சியா இருக்கிறாரோ, அந்த சாதகத்தை நல்ல ஒரு சோதிடர்கிட்ட கொடுத்து எனக்கு விபரீத ராஜயோகம், பொன்பொருள்கள், புதையல் எடுக்கிற யோகம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாறு போல நீங்க வழிபாடுகள் பண்ணி அந்தந்த ஆலயங்களுக்கு போய் நீங்க பூஜை சமாஸ்காரங்கள் பண்ணும் பொழுது நிச்சயமான முறையில அதை நீங்க அணிவிக்கணுங்கிற விதி இருந்தால் நீங்க புதையலை எடுக்கலாம், புதையலை அணிவிக்கலாம்.
இது இல்லையா எடுத்துட்டு வந்தது?
ஆனால் அது அரசாங்கத்துக்கு சொந்தமானது. நீங்க எடுத்து அதை அரசாங்கத்துக்கிட்ட ஒப்படைக்கும் பொழுது அவங்க அதை பர்சன்டேஜ் கணக்கில் உங்களுக்கு ஒரு விழுக்காடு, ஒரு ரெண்டு விழுக்காடோ மூணு விழுக்காடோ அரசாங்கமே உங்களுக்கு அதை கொடுக்குது. இதை இப்போ நீங்கள் நிறையா பார்த்தீங்கன்னா காணொலியாகவே வெளியிட்டிருக்காங்க. ஆந்திரா மாநிலத்தில் மிலிட்ரிகளை பயன்படுத்தி புதையல் எடுத்திருக்காங்க, கர்நாடகா மாநிலத்தில் மிலிட்ரி இராணுவத்தை பயன்படுத்தி புதையல் எடுத்திருக்காங்க. இப்படி அதெல்லாம் காணொலியாக படம் பிடிக்கப்பட்டு அதை மக்களுக்கு யூடியூப்பில் அவங்க அப்லோடு பண்ணியிருக்காங்க. நிறைய வைரல் ஆகிட்டு, சரிங்களா? அந்த புதையல் எடுக்கும்போது நிறையா பாம்புகள் வர்றது, அந்த போய் தொட்ட உடனே அவங்கள கரண்ட் ஷாக் அடித்து தூக்கி வீசுகிற மாதிரி வருது, இதெல்லாம். அப்போ நீங்கள் அதை இருக்குன்னு சொல்லிட்டுன்னா அரசாங்கத்துக்கு தெரிய வச்சு நல்ல ஒரு அதர்வனம் தெரிஞ்ச சாமியார்கள் மாந்திரிகர்களை பயன்படுத்தி நீங்கள் அந்த புதையல் எடுத்து அரசாங்கத்துக்கிட்ட கொடுத்துட்டு அதிலிருந்து அவங்க கொடுக்குற அமௌண்ட்டை வாங்கி நீங்கள் மிகப்பெரிய ஒரு சுபட்சமான வாழ்க்கை வாழலாம். சரியா? சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் ஃபோன் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க, தெளிவாக சொல்லித்தர வேண்டிய ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்க வர உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிகர். நன்றி, வணக்கம்.